ஐநூறு கேங்மேன் வேலை செய்யும் இடங்களில் அந்த சர்க்கிளில் டாப் மோஸ்ட் சீனியாரிட்டி பார்த்து சீனியாரிட்டி அடிப்படையில் ஐம்பது பேர் போடுவாங்க. இரநூறு பேர் இருக்கக்கூடிய சர்க்கிள் இருபது பேர் போடுவாங்க. கள உதவியாளர் என்பது கேங்மேன் என்ற பணியிடத்தை நம் சிஐடி சங்கம் ஆரம்பத்திலிருந்தே ஏற்றுக்கொள்ள, ஆரம்பத்திலிருந்தே ஒரு புதிய கேடரை உற்பத்தி பண்ணி இரவோடு இரவாக போட்டதே இயற்கை. அதனால தான் நீதிமன்ற வழக்குக்கே போனோம். எது கேட்டாலும் மின்சார வாரியத்தில் பணம் இல்லை, பணம் இல்லை, டப்பு இல்லை, டப்பு இல்லை, இது டப்பு இல்லை இதுன்றாங்க. அவங்க எடுத்துட்டான் அவங்க எடுத்தான்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுலாம் பாரு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு உள்ளுக்குள்ளேயே குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக திட்டமிட்டு நிர்வாகம் செய்கின்ற விஷயமாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. அன்பு நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் TJ Sankar. இந்த சேனல் தொடர்ந்து இளைஞர்களுக்காக, மாணவர்களுக்காக வறுமை ஒழிப்பு சம்பந்தமாக உலகளாவிய பல்வேறு தரவுகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில் ஏற்படக்கூடிய பல்வேறு employment, unemployment issues, employment issues, வேலை வாய்ப்பு மற்றும் பொருளாதாரத்தோடு இணைந்திருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை எல்லாம் அவ்வப்பொழுது உங்களுக்கு ஹாட் நியூஸாக இந்த சேனல் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது உங்களது சேனல். ஓகே, இந்த வாரம் வந்து இபி ஸ்பெஷல். ஏன் இபி ஸ்பெஷல்னா, இந்த வாரம் லைவ் இல்லை, நான் வந்து கொஞ்சம் வெளியூர் போக வேண்டியிருக்கு. அதனால் ரெக்கார்டட் வீடியோ. இபியில் இருக்கக்கூடிய இன்றைய ட்ரெண்டிங்கான சில விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கலாம் என்று நினைக்கிறேன் நான். ஏன்னா இது போடுறது மூலமாக எனக்கு ஃபோன் கால் வருவதை தவிர்க்க முடியும் என்றது மிக மிக முக்கியமான காரணம். அந்த காரணத்தை ஒட்டி ஃபோன் காலை தவிர்ப்பதற்கு உங்களுக்குள்ளேயே பல்வேறு சந்தேகங்கள் இருக்கு. கார்த்திகேயன் கேட்ட கேள்விகளுக்கு, லோகநாதன் உட்பட பல்வேறு தோழர்கள் கேட்ட கேள்விகளுக்கு, மற்ற கேங்மேன்கள் கேட்ட கேள்விகளுக்கு நிறைய கால் கால் நான் அட்டன் பண்ணவில்லை. நாளை என்னை கேட்காமல் இருப்பதற்காக இந்த வீடியோ பதிவு செய்யப்படுகிறது. நாம் சில நாட்களுக்கு முன்னாடி வாரிய தலைவரை சந்தித்தோம். தேர்தல் முடிஞ்சது. தேர்தல் முடிஞ்ச பிறகு ரிசல்ட் வந்துச்சு. கோ எலெக்ஷன் கோடு லிஃப்ட் பண்ண பிறகு வாரிய தலைவரை சந்தித்தோம். அப்படி வாரிய தலைவரை சந்தித்த பிறகு ஏற்கனவே வாரிய தலைவர் நமக்கு கொடுத்த வாக்குறுதிகள், அந்த வாக்குறுதிகளை நினைவுபடுத்தி பேசணும். பல விஷயங்கள் பேசலாம். அதில் குறிப்பாக கேங்மேன் சம்பந்தமாக ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்கு. கேங்மேன் சம்பந்தமாக, ஊர் மாற்றல் சம்பந்தமாக பேசணும். நான் ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி அதை நான் போட்டுறேன், பத்து பர்சன்ட் போட சொல்லி சொல்லிட்டேன் என்று சொன்னார். பத்து பர்சன்ட் சொன்ன உடனே நம்ம பேசணும். ஏன் சார் பத்து பர்சன்ட் நீங்கள் ஃபஸ்ட்டு ஐம்பது பர்சன்ட் நீங்கள் இருபத்தஞ்சி பர்சன்ட் நீங்கள் இப்போ பத்து பர்சன்ட் வந்து நிற்கிறீங்களே அப்படின்னு. பத்து பர்சன்ட் எவ்வளோ சார் வருவாங்க? இல்லை நீங்கள் போடுறதா போடுறதுக்கு எல்லாத்தையும் போட்டுங்களா சார், அட்லீஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டாக போடுங்கண்ணா. இல்லை இல்லை எல்லாரையும் போட்டு அந்த இடத்துல கோயம்புத்தூரில் பல்வேறு இடங்களில் சிக்கல் வரும், வேலை செய்யிருக்காள். அப்போ லெஃப்ட் அவுட் கேங்மேன் போடுங்க கூட சொன்னோம். ஆனால் அது ஃபினான்ஷியல் கன்ஸ்டன்ட், பல்வேறு விஷயம் பழைய பாட்டுகள் பாட ஆரம்பித்தார். அப்போது நாம் என்னென்னா சரி இதில் வந்து கொஞ்சம் அமைதி காப்போம்னு சொல்லி பத்து சதவிகிதம் என்று போட சொல்லி சொல்லிட்டேன். இந்த மாதம் முப்பதாறுக்கு முன்பாக போட்டுடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது மாதிரி பல முறை சொன்னார். ஆனால் இந்த முறை போட்டுருவோம்னு உறுதியாக சொல்லியிருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்குன்னு வச்சுங்களேன். இந்த பத்து பர்சன்ட் என்ன பிரச்சனை இல்லை வரும்போது ஒவ்வொரு சர்க்கிள்லையும் இப்போ உதாரணத்துக்கு ஏதோ ஒரு சர்க்கிள் ஐநூறு பேர் இருக்காங்கன்னா ஐநூறு பேர்னா ஐம்பது பத்து பர்சன்ட் எவ்வளோ ஐம்பது பேர். ஐநூறு கேங்மேன் வேலை செய்யக்கூடிய இடங்களில் அந்த சர்க்கிளில் டாப் மோஸ்ட் சீனியாரிட்டி பார்த்து சீனியாரிட்டி அடிப்படையில் ஐம்பது பேர் போடுவாங்க. இரநூறு பேர் இருக்கக்கூடிய சர்க்கிள் இருபது பேர் போடுவாங்க. இதுதான் அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஃபார்முலா. ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறது இது போடலாம் என்று அவர் நினச்சிருப்பார். கொஞ்சம் கூல் பண்ணலாம்னு நினச்சிருப்பார். இப்போ நான் இது வந்து கூல் ஆகுமா கூல் ஆகாதா அப்படின்னு உத்தரவு போட்ட பிறகுதான் தெரியும். களத்தில் என்ன சூடு கிளம்ப போகுது, எவ்வளோ நெருப்பு பொறி பறக்க போகுது, மற்ற பாதிக்கப்பட்டிருக்கிற கேங்மேன்லாம் குடும்பத்தை விட்டு குழந்தைகளை விட்டு எல்லாரையும் விட்டு இருக்கக்கூடிய நீலகிரி குளிரில் நடுங்கி கொண்டிருக்கக்கூடிய அவர்களெல்லாம் என்ன சொல்ல போகிறாங்க? ஓகே பத்து பர்சன்ட் ஓகேன்னு மீதி தொண்ணூறு பர்சன்ட் சும்மா இருக்க போகிறாங்களா? இது ஒரு விடயம். வருவதை தடுக்க வேண்டாம் என்பதனாலையும் வந்த பிறகு பேசிக்கொள்ளலாம் என்பதனால அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது மிக முக்கியமானது, கேங்மேன் பணியாளர்களுக்கு கள உதவியாளர் வாங்கி தருவதாக சொல்லி நம்ம ஏற்கனவே சொன்னோம், பல முறை சொன்னோம். சவுத்தில் ஜெகதீஷ் கேங்மேன் இறப்புக்கு பிறகு அந்த கள உதவியாளர் போடுவது என்பது வாரிய தலைவர் உறுதி செய்யப்பட்டது. அதை நாம் தான் கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த உறுதி செய்யப்பட்ட வாக்குறுதி கொடுத்த அந்த வாக்குறுதியை மீண்டும் நினைவுபடுத்தி பேசிய பொழுது அப்போ ஒரு புதுசாக ஒரு ஸ்கீம், நீ அது இதுதான் பரவாயில்ல ரெண்டு மூணு நாள் ஃபோனில் கேட்டுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். நிறைய ஃபோன்கள் வருது, நிறைய ஃபோன்கள் எடுக்கல, அதுக்காகவே இதை போகிறேன் நான். அப்போ வந்து வாரிய தலைவருக்கு யாரோ ஒருவர், யாருன்னு தெரியாது, நிர்வாக தரப்பில் இருக்கக்கூடிய ஒரு அதி மேதாவி ஒரு ஆலோசனை வழங்கியிருக்கிறார். என்ன வழங்கியிருக்கிறாரு சார்? ஒரு எழுநூறு எழுநூறு பேர் ரஃப்லி வந்து ஐடி, டிப்ளமோ, பிஇ இப்படிலாம் படிச்சிருக்கிறாங்க. அப்படி படிச்சவங்களை நம்ம ஃபர்ஸ்ட் ஹெல்ப்பராக போட்டுடலாம், இன்டர்னல் செலெக்ஷன் மாதிரி போட்டுடலாம் என்று ஒரு ஆலோசனை வழங்கியிருக்கிறார். சரி, எழுநூறு பேர் போட்டிருக்கேன், மீதி தெரியல. இது சம்பந்தமாக சேர்மன் நம்மகிட்ட சொல்றாரு, ஒரு எழுநூறு பேர் போட்டுடலாம் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஒன், மீதி வந்து ஒரு இயர் பை இயர் கொஞ்சம் போடலாம் அப்படின்ற ஒரு அவர் யாரோ ஒரு ஒருத்தர் சொன்னதை வாரிய தலைவர் நம்ம கிட்ட சொல்றாரு. அதாவது போடணும் என்ற எண்ணத்திற்கு வந்ததற்கு உண்மையிலேயே நம்ம வந்து வரவேற்கிறோம், அதில் வந்து நம்ம மாற்று கருத்து. ஆனால் எழுநூறு பேரை போடுவேன் அப்படின்னு சொன்னா மீதி இருக்கிற ஒன்பதாயிரம் பேர் என்னாச்சு? மீதி இருக்கக்கூடிய ஒன்பதாயிரம் பேர் என்ன ஆக போகிறார்கள் என்பதற்கு விடை இல்லை. ஃபேஸ் மேல போடலான்ற மாதிரி அவர் சொல்றார். அது நாம் ஏற்கல, அது நம்ம அப்ப அப்ஜெக்ஷன் சொல்லியிருக்கிறோம். ஏன்னா அது நடைமுறைக்கு வராது. ஏன் வராது அப்படின்னு சொன்னா, கள உதவியாளர் என்பது கேங்மேன் என்ற பணியிடத்தை நம் சிஐடி சங்கம் ஆரம்பத்திலிருந்து ஏற்றுக்கொள்ள, ஆரம்பத்திலிருந்தே ஒரு புதிய கேடரை உற்பத்தி பண்ணி இரவோடு இரவாக போட்டதை ஏற்கல. அதனால தான் நீதிமன்ற வழக்குக்கே போனோம். இப்போ அதே என்ன ஆகுது, கேங்மேன்ல இன்டர்னல் செலெக்ஷன் ஐடிஐ படிச்சவங்க, டிப்ளமோ படிச்சவங்க, பிஇ படிச்சு முடிச்சவங்க, டிராப் அவுட்ஸ் எல்லாருமே சேர்த்து அவங்களுக்கு ஒரு எழுநூறு எழுநூத்தி ஐம்பது பேருக்கு கள உதவியாளர் இன்டர்னல் செலெக்ஷன் கொடுப்ப என்பதே தப்பு, ஏற்க முடியாது, அபத்தம். ஏன்னா கேங்மேன் பதவியே இருக்கக்கூடாதுன்றான். கேங்மேன்ல இருந்து கள உதவியாளர் இன்டர்னல் செலெக்ஷனா இபி வரலாற்றிலே அது கிடையாது. அப்படி ஒரு புதிய புதுசாக ஒரு சிஸ்டம் வரும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த இன்டர்னல் செலெக்ஷன் கொடுத்து மீதி பேர் அப்படியே வச்சுப்பாங்களா? இதான் மறைமுகமாக நிர்வாகம் சொல்ற ஏற்பாடு. ஒரு எழுநூறு பேர் கொடுத்து மீதி பேர் என்ன பண்ணுவாங்க? அதில் டிகிரி படிச்சவங்க இருக்காங்க, எம்ஃபில் படிச்சவங்க இருக்காங்க, எம்காம் படிச்சவங்க இருக்காங்க. இவர்கள் என்ன பண்ண போறாங்க? அசஸரா போட போறாங்களா? தெரியல, உத்தரவாதம் இல்லை. எது கேட்டாலும் மின்சார வாரியத்துல பணம் இல்லை, பணம் இல்லை, டப்பு இல்லை, டப்பு இல்லை, இது டப்பு இல்லை இதுன்றாங்க. அப்போ நாம் என்ன சொல்றோம்னா, கேங்மேன்ல இருந்து இன்டர்னல் செலெக்ஷன் கள உதவியாளராக போடுவது என்பதை எந்த காலத்திலும் ஏற்க முடியாது. அப்படி ஒருவேளை நம்ம ஏற்றுக்கிட்டோம் என்ன ஆகும்னா, புதுசா ஒரு ஸ்கீம் நான் ஏற்றுக்கிட்டோம்னா கேங்மேன் கடைசி வரையில் நிரந்தரம் ஆயிரம் ஆண்டுகள் கேங்மேனாக தான் இருக்கணும். கேங்மேன் மாறவே முடியாது. அப்படி மறைமுகமாக நிர்வாகம் நினைக்கிற மாதிரி தான் நாம் அதை ஃபீல் பண்ணுறோம். அதை நாம் ஏற்றுக்க மாட்டோம்னு வச்சுங்களேன். கேங்மேன் போஸ்ட்டே இருக்கு ஒழிக்கணுன்றான், கேங்மேன் போஸ்ட் இருக்கக்கூடாதுன்றான். அப்போ கேங்மேன்லேருந்து ஹெல்ப்பர் வந்து இன்டர்னல் செலெக்ஷன் போடுவாங்களே, போடலாமா, போடுங்க அப்படின்னு ஒரு அரி அதி மேதா, எந்த மேதாவின்னு தெரியல, ஒரு ஆலோசனை வாரிய தலைவருக்கு கொடுத்துருக்குது. அது நடைமுறைக்கு வராது. யாரோ ஒரு சிலர் கூட போய் பேசுனாங்களா, ஏற்றுக்குன்னு வந்ததா கூட நமக்கு தகவல். எந்த காலத்துல சிஐடி ஏற்றுக்காதுங்க. நேர்மையாக தொழிற்சங்கம் நடத்துகின்ற எவரும், தொழிலாளிகள் மீது அக்கறை கொண்டிருக்கக்கூடிய எவரும் கேங்மேன்ல இருந்து ஃபீல்டு அசிஸ்டன்ட் இன்டர்னல் ரெக்ரூட்மெண்ட் ஏற்றுக்கவே மாட்டான். நாம ஏற்றுக்க மாட்டோம் வச்சுங்களேன், அது நடைமுறைக்கு வராது. அப்போ இது இப்படி ஒரு ஸ்கீம் கொண்டு வர பர்பஸ் என்னன்னா, கேங்மேனுக்குள்ளேயே குழப்பத்தை ஏற்படுத்தி இதையும் போடாது பண்ணிடுறது. கேட்டால் சிஐடி தான் கெடுத்தாங்க, அவங்க தான் கெடுத்தாங்கன்னு சொல்லிட்டு யாருக்குமே போடாது கொடுத்தாங்க. அவங்க கெடுத்துட்டான் அவங்க கெடுத்தான்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுலாம் பாரு இன்னும் கொஞ்ச நாளைக்கு. உள்ளுக்குள்ளேயே குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக திட்டமிட்டு நிர்வாகம் செய்கின்ற விஷயமாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. நாம ஏன் ஆரம்பத்தில் கேங் கேஸ் போட்டோன்னு தெரியல, கேங் மேனா வரக்கூடாது ஹெல்ப்பரா போட்டோன்றது இப்போ புரியுதா உங்களுக்கு? இப்போ புரியும் நினைக்கிறேன். அப்போ நாம என்ன ஆலோசனை சேர்க்கணும், இப்போ நிதி இல்லை நிதி இல்லைன்னு சொல்றாங்க, ரைட்டு, நிதி இல்லையா, நம்ம ஒரு ஆலோசனை சொல்லலாம்ல. நம்ம யார் வந்து ஒன்பதாயிரத்து அறுநூத்தி ஏக்தம் போடுன்னு சொல்ல வரல. tamilnadu முழுக்க state wise seniority selection seniority இருக்குது. அதில் முதலாண்டு மூவாயிரம் பேர் போடுங்க ஹெல்ப்பரு, ரெண்டாவது ரெண்டாவது வருஷம் ஒரு மூவாயிரம் பேர் மூவாயிரம் பேர் போடுங்க, மூணாவது வருஷம் மூவாயிரம் பேர் மூவாயிரத்து அறுநூத்தி பதிமூணு பேர் போடுங்க, மூணு ஃபேஸாக போடுங்க. போன மாதம் மட்டும் ஆயிரம் பேர் ரிட்டையர் ஆகிட்டான். போன மாதம் மே மாதம் நீ ஃபுல்லாக ரிட்டையர் பண்ணிட்டா. ஏற்கனவே முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வேக்கன்ட் இருக்கு, போடலாம்ல, எக்ஸாம் போட்டுடலாம், சரி ஃபேஸ் மேலே போடுங்க என்று சொல்றோம். என்னன்னா இதுல தொழிலாளர் ஐக்கிய சங்கம் பிளே பண்ற மாதிரி தொழிலாளர் ஐக்கிய சங்கம் போடக்கூடாது. என்ன சொல்றாரு, தொழிலாளர் ஐக்கிய சங்கம் டெக்னிக்கலி குவாலிஃபைட் பண்றதா நீங்க எஃப்ஏ பண்ணுங்க, மீதி வந்து அஞ்சாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ் டுவெல்த்து பிளஸ் டூ படிச்சவங்க போடக்கூடாது என்று நிர்வாகத்திடம் கடுமையாக அப்ஜெக்ஷன் கடிதம் கொடுத்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் இது இந்த நகர்வு என்று இந்த பேச்சு என்பது இந்த ஆலோசனை என்பது நிர்வாகத்தில் யாரோ ஒருவரால் வழங்கப்பட்டிருக்கிறது என்று நம்ம புரிந்து கொள்ள முடியுது. நீங்களும் புரிஞ்சுக்க, அந்த சங்கத்தை பத்தி நீங்க புரிஞ்சுக்க. ஆக இப்ப நாம என்ன சொல்ல வரோம், மூணு ஃபேஸா போடுங்க. நமது அமைப்பு எப்பொழுதுமே ஒரு நீண்ட காலத்தில் தொலைநோக்கி சிந்தனையோடு தான் பார்ப்போம். இன்னைக்கு கிடைக்கிற கலாக்கா போதும்னு பலர் நினைப்பான். நாம் நாளைக்கு கிடைக்கக்கூடிய பலாக்கா இருக்குல்ல, நாளைக்கு எதிர்காலத்தில் அவர்கள் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் அவர்களுக்கு என்ன பயன் கிடைக்கும் என்பதைத்தான் நாம் தொலைநோக்கு சிந்தனையோடு போறோம். அதனாலதான் ஆரம்பத்துல இந்த கேங் மேனா வரக்கூடாது, கேங் மேனா வரக்கூடாது, ஹெல்ப்பர் வேணும் ஹெல்ப்பர் வேணும்னு சொன்னோம். இப்பொழுதும் சொல்றோம், எழுநூறு பேருக்கு மட்டும் ஹெல்ப்பர் போடுவது என்பது நாம் ஏற்க மாட்டோம், வராது, கண்டிப்பா வராது, ஏற்க மாட்டோம். யாராவது ஏற்பனா? ஏற்கவே மாட்டான். அப்போ ஃபேஸ் டிமாண்ட் நம்ம ஆலோசனை கொடுப்போம், வரவேற்கிறோம், போடுறோம் என்ற எண்ணத்துக்கு நிர்வாகத்திற்கு வரவேற்கிறோம். Phase demand three thousand three thousand three thousand six thirteen அப்படின்னு போடுங்க, நம்ம ஆலோசனை வழங்கலாம். ஏன்னா யாவன் எப்படி போனா எனக்கு ப்ரொமோஷன் கொடு, எனக்கு மட்டும் டிரான்ஸ்ஃபர் கொடு, எனக்கு மட்டும் ப்ரொமோஷன் கொடு, எனக்கு மட்டும் கன்வென்ஷன் கொடு அப்படின்ட்டு கேட்கக்கூடிய சுயநலவாதிகள் கூட்டத்தினுடைய தொழிற்சங்கம் நாம் அல்ல. நாம் அனைவருக்கும் பொதுவானவர்கள், அனைவருக்குமான விடியலை வாங்கி கொடுப்போம், அனைவருக்கான உரிமைகளை வாங்கி கொடுப்போம், அனைவருக்குமான சங்கம் இது என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நான் நினைவுபடுத்துறேன். அப்போ இதுதான் இப்ப சமீபத்தில் ஓடிட்டு இருக்கு. வாரிய தலைவரோட பேசுனது என்ன, நீங்க என்ன அப்படி சொல்றாங்களே இப்படி சொல்றாங்களே ஏன் பலர் வந்து எனக்கு கிடைச்சிடும், எழுநூறு ரூபாயில் எனக்கு வந்துடும், எழுநூறு ரூபாயில் எனக்கு வந்துடும், விட பகல் கனவு கண்டுங்கிறாங்க. வந்திருக்கக்கூடிய ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு கேங்கம் மத்தியில பிளவை ஏற்படுத்தி குழப்பத்தை ஏற்படுத்தி குழம்பீன குட்டையில் மீனை பிடிக்க நிர்வாகம் முயல்கிறது. அது மீன் பிடிக்கிறாங்களா என்ன பிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம். நிர்வாகம் சுயமாக பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இயங்கணும் அப்படின்னு தான் நாம் நினைக்கிறோம், நமது அமைப்பு நினைக்கிறது. நாம் அனைவருக்கும் பொதுவானவர்கள். நாம் செய்ய வைக்கக்கூடிய கோரிக்கை கூட யாருக்கும் பாதகம் இல்லாமல் அனைவருக்கும் சமமான வாய்ப்புகளை வழங்குவதாக அது இருக்கணும். அப்படிதான் கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் three thousand three thousand three hundred three thousand six thirteen அப்படின்ற மாதிரி கொடுக்கட்டுமே அப்படின்னு அது கூட என்னுடைய இது என் தனி இன்னும் அமைப்புலாம் நம்ம பேசலன்னு வச்சுங்களேன். ஆனால் எந்த காலத்தில் வாரிய தலைவர் சொன்னது, வாரியத்தில் யாரோ ஒருத்தர் சொன்னது, ஒருவேளை ஐக்கிய சங்கம் கூட சொல்லியிருக்கலாம். எனக்கு வந்த தகவல் ஐக்கிய சங்கம் இப்படி சொன்னதாக தான் தகவல் எனக்கு கண்டிப்பாக நடக்காது. அப்படி ஒரு உத்தரவு கற்பனைக்கு வச்சுங்களேன், அப்படி ஒரு உத்தரவு வருது வாரியத்தை வாரியன்னு, எத்தனை பேர் நீதிமன்றத்துக்கு போய் ஸ்டே வாங்க வந்துறீங்களா? எத்தனை தொழிலாளி எஸ்சி ஆஃபீஸ் முன்னாடி டி ஆஃபீஸ் முன்னாடி போட்டு படுத்துப்பான் தெரியுமா எனக்கு கூட அப்படின்னு சொல்லி. அதனால தான் உள்ளுக்குள்ளேயே குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க. உள்ளுக்குள்ளேயே குழப்பத்தை ஏற்படுத்தி அப்ப எதுவும் நடக்காம எதுவும் நடக்காத அவங்க பண்ணிட்டாங்க. எழுநூறு பேருக்காவது கிடைச்சிருக்கப்பா, அதையும் கெடுத்தானுங்க அதையும் கெடுத்தான்னு சொல்வதற்கான ஒரு திட்டத்தை திட்டமிட்டு தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது தான் நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது. இதுதான் இந்த வாரத்துக்கு. ஏன்னா இந்த வாரம் நான் ஊர்ல இல்லை, வெளியூர் டெல்லி போறேன், லைவ் இல்லை. லைவ் இல்லாததுனால இதை ரெக்கார்ட் பண்ணி இது ஒரு முக்கியமான நிகழ்வாக இப்போ ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி நடந்ததுனால இந்த இந்த வாரம் திங்கட்கிழமை வாரியத்திலோடு நடந்த பேச்சுவார்த்தையில் இது சொல்லப்பட்டது. நமது தோழர்கள் தொடர்ந்து தொலைபேசியில் கேட்டாங்க, நான் வீடியோவில் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில் தான் இந்த வீடியோ உங்களுக்கு பதிவு செய்யப்பட்டு அனுப்பப்படுகிறது. பாருங்க, பொழுதும் சொல்கிறேன், அனைவரும் ஒற்றுமையாக இருந்து அனைவருக்குமான வீடியோவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எனக்கு கிடைத்தால் போதும் என்று யாராவது நினைச்சாங்கன்னா அவர்கள் தான் பச்சோந்தி சுயநல கூட்டத்தின் ஒற்றர்கள் என்று நீங்க நினைச்சு. நாம் பொதுவாக ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு பேருக்கு விடியலை ஏற்படுத்துவதற்கான முயற்சி பண்றோம். கள உதவியாளர் கண்டிப்பாக கிடைக்கும், கிடைப்பதற்கான நடவடிக்கையை நம்ம எடுப்போம். இது மட்டும் இல்லாம நாம் வேறு சில நடவடிக்கைகள் எடுக்க போறோம். அது இருபத்தி எட்டாம் தேதி அன்று அனைத்து மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பாக நடக்கக்கூடிய கூட்டத்தில் அது ஒரு மிகப்பெரிய அறிவிக்கையாக வரும். அந்த அறிவிக்கை வந்த பிறகு உங்களுக்கே தெரியும் மின்சார வாரியத்தில் நாம் என்ன செய்ய போகின்றோம், எதை நோக்கி பயணிக்கிறோம் என்பது உங்களுக்கு நன்றாக புரியும். ஆக என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய, தொலைபேசியில் தொடர்பு நான் போன் எடுக்காமல் இருந்த பல்வேறு நமது தோழர்களுக்கு இதுதான் தகவல். அதனால நீங்க ஒருத்தர் ஒருத்தர் முட்டிக்காதீங்க, மோதிக்காதீங்க. அனைவருக்குமாக கள உதவியாளர் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாம் தொடர்ந்து பயணிப்போம், அதற்கான முயற்சிகளை எடுப்போம் என்பதுதான் இந்த வாரத்தில் உங்களை செய்தி. இது ரெக்கார்டர் கிடையாது, இது வந்து லைவ் கிடையாது, ரெக்கார்டடு. நான் வெளியூர்ல இருந்து போறேன்றதுனால உங்களுக்கு பதிவு செய்து அனுப்புகின்றேன். இது இது தொடர்பான உங்களது கருத்துக்களை பதிவு பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸை போடுங்க. நாம் சொன்னது, நான் சொன்னது சரியா தவறா? நான் சொன்னதில் உங்களுக்கு கருத்து வேற்றுமைகள் இருக்கும் என்று சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, பதிவு பண்ணுங்க. குறிப்பாக இதை சப்ஸ்கிரைப், நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். அன்டில் then by. நான் உங்கள் TJ Sankar. நன்றி, வணக்கம்.